கிடையாது. அதுதான் உங்களுக்கு மிகப்பெரிய ஸ்ட்ரெஸ். எல்லாரும் வீடு வாங்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா பக்கத்து வீட்டுக்காரன் வீடு வாங்கிட்டான்றதுக்காக நீங்க வீடு வாங்கணுன்றது அவசியம் கிடையாது. உங்களால இவ்வளவுதான் முடியும்னா ஏன் போய் 30 வருஷத்துக்கு லோன் வாங்குறீங்க? As simple as that. நம்ம ஆளுங்க வந்து எப்படின்னா கல்ச்சரை எப்படிலாம் அடாப்ட் ஆயிருக்காங்கன்றது பாருங்க. டேலஸ்ல நான் அந்த போர்டு பார்த்தேன், வாஸ்து கம்ப்ளைண்ட் விலாஸ் அப்படின்னு போட்டிருந்தான். எனக்கு ஒரு நிமிஷம் டேலஸ்ல இருக்கோமா டேலஸ் புறத்துல இருக்கோமான்னு டவுட் வந்துருச்சு. இன்னொரு வீட்டுல பார்த்தா மேக்ஸ் டியூஷன் டேக்கன் here அப்படின்னு போட்டிருந்தாங்க. நம்ம ஆளுங்க போய் மேக்ஸ் டியூஷன் என்ன, வாஸ்து கம்ப்ளைண்ட் விலாஸ் என்ன, எல்லாத்தையும் மாத்தியாச்சு. ஒரு விஷயத்துல ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. பசங்களுக்கான ஸ்ட்ரெஸ், ரைட்? மியூசிக் கிளாஸ் போ, ஸ்விம்மிங்க்கு போ, டைக்வாண்டுக்கு போ, கராத்தேக்கு போ அப்படின்னா அந்த குழந்தை யோசிக்குது, நான் என்ன பண்ண போறேன்? சிவகார்த்திகேயன் கேட்கிற மாதிரி நான் வேணா டாக்டர் ஆயிட்டுமா, நான் வேணா இன்ஜினியர் ஆயிட்டுமா? ஸோ ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா நம்ம குழந்தைங்க சூப்பர் ஸ்டார் ஆகணும்னு அந்த ஸ்ட்ரெஸ் அங்க கொடுத்துறாதீங்க. இன்னைக்கு எல்லாம் சந்தோஷமான விஷயம் என்னன்னா, இங்க அட்லாண்டால வந்து நிறைய கிரிக்கெட் கிளப் இருக்குன்றாங்க. அவங்களுக்கு அதுதான் சந்தோஷம்னா let them go have fun. அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா உங்களோட மீ டைமை மட்டும் யாருக்காகவும் காம்ப்ரமைஸ் பண்ணாதீங்க. நம்மளுக்கு என்னன்னா இந்த பிரச்சனையை என்னால மட்டும்தான் சால்வ் பண்ண முடியும், நம்ம கடைசி வரைக்கும் நம்பிக்கிட்டே இருப்போம். கிடையாது. Please express your feelings. Every one of us go through some kind of anxiety. ஏதோ டிப்ரெஷன் இருக்கு, ஏதோ ஸ்ட்ரெஸ் இருக்கு. அதை இந்த சர்க்கிளால தீர்த்து வைக்க முடியாதுன்னா அது ஒரு ப்ரொஃபஷனலால தான் தீர்த்து வைக்க முடியும். தயவு செஞ்சு உங்க விக்டிம் கார்டு பிளே பண்ண வேண்டாம். Why me? இது ஏன் எனக்கு மட்டும் நடக்குது? இது ரொம்ப காமனா வரும்ல, நான் என்ன தப்பு செஞ்சேன், எனக்கே நடக்குது. ஆர்தர் ஆஷ் அப்படின்னு ஒருத்தர் கேள்விப்பட்டிருப்பீங்க, நியூயார்க்ல டென்னிஸ் பிளேயர். ஆர்தர் ஆஷோட ஸ்டோரி கேட்டீங்கன்னா உங்களுக்கு கண்ணில் தண்ணி வந்துடும். ரொம்ப ஏர்லி ஏஜ்லேயே அவருக்கு ஒரு ஹார்ட் அட்டாக் வருது. அப்போ பைபாஸ் சர்ஜரி பண்றாங்க. ரெண்டாவது பைபாஸ் சர்ஜரி நடக்கும்போது பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன் நடக்குது அவருக்கு. ஹாஸ்பிட்டலோட கவனக்குறைவால HIV infected blood அவருக்கு ஏற்றப்படுது. இதை தெரிஞ்சு அவர் வந்து ரொம்ப கோவப்படுறாரு, ஆத்திரப்படுறாரு. அதை ரிவீல் பண்ணல. ஒரு கொஞ்ச நாள் கழிச்சு அவர் என்ன பண்றாரு, அவரோட சொத்துல கிட்டத்தட்ட 75% அதே ஹாஸ்பிட்டலுக்கு எழுதி வைக்கிறார். எந்த ஹாஸ்பிட்டல் அவருக்கு HIV infected பிளட்டை ஏத்துனாங்களோ அதே ஹாஸ்பிட்டலுக்கு அந்த சொத்தை எழுதி வைக்கிறார். எதுக்குன்னா HIV ரிசர்ச்க்காக அவங்க வேலை செய்யணும் அப்படின்னு. 1993ல he passed away. But அவரோட பயோகிராஃபி கிரேஸ் அப்படின்ற ஒரு புக்ல ஒருத்தர் கேட்கிறாரு அவரை, கடவுள் மேல உங்களுக்கு கோவமே வரலையா, நீங்க இவ்வளவு பெரிய டென்னிஸ் பிளேயர், உங்களுக்கு வந்து உங்களோட கெரியரே இப்படி காலி பண்ணிட்டாங்களே அப்படின்னு. அவர் சொல்றாரு, டென்னிஸ் விளையாடுறத பல லட்சம் பேர் விளையாடுறாங்க. அந்த பல லட்சம் பேர்ல சில ஆயிரம் பேர் தான் ப்ரொஃபஷனல் டென்னிஸ்க்கு வராங்க. அந்த சில ஆயிரம் பேர்ல சில நூறு பேர் தான் கிராண்ட் ஸ்லாம் விளையாடுறாங்க. Wimbledon, US Open, Australian Open அப்படின்ற இந்த சில நூறு பேர் தான் அதுல விளையாடுறாங்க. அதுல என்ன மாதிரி வெகு சில பேர் தான் போய் win Wimbledon, Australian Open, US Open ஜெயிச்சது கைவிட்டு எண்ணிரலாம். அப்பெல்லாம் நான் கடவுளை கேட்கல, எனக்கு ஏன் இதை கொடுத்த அப்படின்னு. ஆனா எனக்கு இந்த வியாதி வந்துருச்சு அப்படின்னும் போது மட்டும் நான் கடவுளை இப்படி இந்த கேள்வி கேட்க முடியும்? I will accept it with grace அப்படின்றாரு ஆர்தர் ஆஷ். ரைட்? எவ்வளவு ஒரு மகத்தான விஷயம் அது.
ஆனா நம்மளால முடியுமா அது? அப்படின்னா ரொம்ப கஷ்டமான விஷயம் தான். ஃபர்ஸ்ட் கேட்கிற கேள்வியை, எனக்கு ஏன் சாமி இதை கொடுத்த, why me? அந்த விக்டிம் கார்டு பிளே பண்ணாம நம்மளால அந்த மைண்ட்ஃபுல்னஸை ப்ராக்டிஸ் பண்ண முடியும், அக்செப்டிங் the reality. So ரொம்ப சிம்பிளா நான் மைண்ட்ஃபுல்னஸ் ப்ராக்டிஸ் பண்ற ஒரே ஒரு விஷயம், நான் எந்த புக்கையோ மோட்டிவேஷன் லெக்சரோ அதெல்லாம் கேட்கறது கிடையாது. நான் நடத்துற மாற்றம் ஃபவுண்டேஷன்ல இருக்கிற 3355 குழந்தைங்களோட எந்த ஒரு ஸ்டோரியை எடுத்து பார்த்தாலும் எப்படிரா இந்த குழந்தைங்க சர்வைவ் ஆனாங்க அப்படின்னு இருக்கும். அந்த ஒரு ஸ்டோரி போதும் எனக்கு மோட்டிவேஷனலா இருக்கிறதுக்கு. அதனால தான் ஆங்கிலத்தில் ஒரு வேர்ட் இருக்கு, ஹோப். நாளைக்கு எந்திரிச்சிருவோம் அப்படின்றது ஒரு ஹோப். அதே மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் வந்தாலும் நாளைக்கு அது தீந்துரும் அப்படின்னு நினைக்கிறதா ஹோப். இது.